ஒரு தாட். ஏன்னா நம்ம சமுதாயத்துல வந்து பையனால மட்டும்தான் எல்லாத்தையும் பண்ண முடியுன்ற தாட்டு தான் இப்பயும் இருக்கு. அதனால நான் அஞ்சாவதா வேண்டா வெறுப்பா ஒரு பொண்ணா பிறந்தேன்னு எங்க அப்பா என்ன பண்ணிட்டாருன்னா என்ன ஸ்கூலே சேர்க்கலைங்க சார். அதுதான் என்னோட முதல் அடி. மாடு மேய்ச்சா கூட காசு கிடைக்கும், அதை வித்தா. நீ ஸ்கூலுக்கு போயிட்டு எவனுக்கும் நீ சம்பாரிச்சு போடுறதுக்கு எதுக்காக உன்னை நான் பெக்கணும் அப்படின்னும் போது ரொம்ப வலி. அந்த 5 வயசுல என்னால புரியல நான் என்ன டிசிஷன் எடுக்குது. ஆனா என் அக்கா பின்னாடியே போவேன் சார். அப்ப அவங்க செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது நான் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் போய் உட்காரும் போது எங்க டீச்சர் டெய்லி அட்டனன்ஸ் எடுக்கும்போது தனம் உன் பேரே இல்லை, வெளியில நில்லு, ரொம்ப வலிக்கும் சார். நான் டெய்லியும் போய் அப்பாட்ட சொல்லுவேன், அப்பா என்ன டீச்சர் திட்டுறாங்கப்பா, என்ன பேர் சேர்ப்பா ப்ளீஸ்ப்பா, நீ பையன் நினைக்காத, பையன் இல்லைன்னு, சத்தியமா உன் கனவு எல்லாத்தையும் நான் நிறைவேற்றுவோம்ப்பா, நான் உன்னை பெரிய இடத்துல மரியாதை பண்ணுவேன், நான் பெரிய ஆளாவும்ப்பா, என்ன நம்புப்பான்னு கெஞ்சுவேன். ஆனா எல்லா விதத்திலும் சமுதாயத்துல அரசு டீச்சர்ஸ்லாம் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க இல்லைன்னா ஒரு நல்ல மாணவியோ நல்ல ஒரு இதோ உருவாகவே முடியாதுங்க சார் சத்தியமா. அப்போ ஒரு